என் தங்கமே, இன்று உன் அப்பன் கருப்பன் நான் சொல்லப்போகின்ற இந்த செய்தியினை சற்று கவனமாக என் பிள்ளை நீ கேட்க வேண்டும். என் குழந்தையே, உனக்கு ஒருவர் அனுப்பிய செய்வினை உன் அப்பன் என்னிடத்தில் சொல்லிய விஷயத்தை நான் உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்றேன். அது என்னிடத்தில் சொல்லியது உன்னை எப்படியாவது அழித்தே தீருவேன் என்று. இத்தனை உறுதியாக உன்னை அழித்தே தீருவேன் என்று சொன்ன பிறகு இந்த கருப்பன் இதனை இப்படியே விட்டுவிட முடியுமா? நிச்சயமாக முடியாது. இதை என்னவென்று கவனிக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இந்த கருப்பன் நான் யார் என்று இவர்களுக்கு நிரூபித்து காட்ட வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அதனால் உன் அப்பன் நான் யார் என்று நிரூபித்து காட்டுவதோடு மட்டுமல்லாமல் இவர்கள் யார் என்பதனையும் உனக்கு நான் சொல்லிவிட வந்திருக்கின்றேன். பதற்றப்படாமல் கேள். பயப்பட இங்கு ஒன்றும் இல்லை. நான் இருக்கும் பொழுது நீ பயப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. கருப்பன் எப்படியாவது உனக்கு இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை நிச்சயமாக உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்த்து விடுவேன் என்பதனை மறந்து விடாதே. உன் வாழ்க்கையில் எத்தனையோ துன்பங்கள் உன்னை வாட்டி வதைத்து இந்த வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் இருக்கிறது என்று சொல்லி உன்னை வேதனைப்படுத்தியது எல்லாம் போதும். இனிமேலும் இப்படியே இருக்கக்கூடாது. உனக்கு இந்த கருப்பனின் துணை இருக்கும் பொழுது எந்த விஷயத்தை பற்றியும் சிந்தித்து நீ தேவையில்லாமல் வருத்தப்பட்டு கொண்டிருக்க கூடாது. உன்னை நினைத்து உனக்காக உன் அப்பன் நான் இருக்கும் பொழுது இனி எதை நினைத்தும் என் குழந்தை நீ வருத்தப்பட வேண்டிய அவசியம் கிடையாதல்லவா? என்ன நடந்தது, என்ன நடக்கப் போகிறது என்பதனை உன் அப்பன் நான் உனக்கு எடுத்துச் சொல்லி விடுகின்றேன். இனி வரப்போகின்ற விஷயங்களை எல்லாம் சரியாக கவனிக்க வேண்டியது உன்னுடைய பொறுப்பு. உன்னை சுற்றி நடந்தது எல்லாம் என்னவென்றும் இதிலிருந்து உனக்கு நான் எத்தனை நன்மைகளை செய்திருக்கிறேன் என்றும் கருப்பன் சொல்கின்றேன். அதனை கேட்டு என் பிள்ளை இனி உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் என்னவென்பதனை நீ தெளிவாக தெரிந்து கொள். உன்னோடு நான் இருக்கின்ற ஒவ்வொரு மணித்துளிகளிலும் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற தீமைகள் உன்னை விட்டு விலகி ஓடுகிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டால் போதும். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று சொல்லி என் பிள்ளை நீ வருத்தப்பட்டது எல்லாம் போதும்.
இனி நடக்கப் போகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை தேடி கொடுக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு அப்பனின் வார்த்தைகள் உன்னுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்களை எந்த அளவிற்கு தெளிவுபடுத்துகிறது என்பதனை நீ உணர்ந்து விட்டால் போதும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நொடிகளில் உனக்காக எப்பொழுதும் நான் என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் சரியாக செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். என் பிள்ளையை, சரியான சந்தர்ப்பத்தை எதிர்பார்க்கின்ற உனக்கு வாழ்க்கையில் இந்த செய்வினைகளினால் ஏற்பட்ட தொல்லைகள் ஏராளம். நன்றாக சென்று கொண்டிருக்கின்ற வாழ்க்கையில் திடீரென்று ஒருவர் வருவார். இவரின் வார்த்தைகளும் இவர்கள் செயல்களும் சற்று வித்தியாசமாக இருக்கும். ஆனால் அத்தோடு நம் குடும்பத்தின் நிம்மதியும் கெட்டு போகும். இதுதான் இங்கு பலருக்கும் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்றது. இவர்கள் அனுப்பிய செய்வினைதான் இப்பொழுது உன் வாழ்க்கையை இந்த பாடுபடுத்துகிறது. இது எதனால் வந்தது, யாரால் வந்தது, எப்படி நடந்தது என்பதனை நீ நிச்சயமாக இன்று தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கை உனக்கு சொல்லிக் கொடுத்த ஒவ்வொரு விஷயங்களையும் நினைத்து நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் உனக்கு வந்துவிட்டது. நம்மை சூழ்ந்து வருகின்ற துன்பங்களும் நம்மை ஆட்டி படைக்கின்ற துயரங்களும் நமக்கு எந்த வகையிலும் வாழ்க்கைக்கு பயன்பட போவது கிடையாது. ஆனால் இதிலிருந்து கற்றுக்கொள்ளப் போகின்ற பாடங்கள் தான் என்றும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த தருணங்கள் இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கு கஷ்டத்தை கொடுத்து விட்டதே என்று நினைத்து வருத்தப்படாதே. கருப்பன் ஒரு விஷயத்தை உன் வாழ்க்கையில் சரி செய்ய நினைக்கிறேன். இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற அதிமுக்கியமான ஒரு பிரச்சனையில் இருந்து உன்னை விடுவிக்க நினைக்கின்றேன். எந்த நேரத்திலும் என் பிள்ளை கஷ்டப்பட்டு கொண்டிருக்காமல் உனக்கான நல்லதை நீ என்னிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று இந்த கருப்பன் உன்னோடு துணை நிற்கிறேன். நன்மைகளை எல்லாம் அடைய வேண்டும். தேவையில்லாத பிரச்சனைகளை எல்லாம் விட்டு ஒழிக்க வேண்டும். உனக்காக இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் என்னவென்று புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீயும் இந்த வாழ்க்கையை சரியாக வாழ வேண்டும். வாழ்க்கை அவ்வளவு சுலபமாக உனக்கு எதையும் கொடுக்கவில்லை. இதை நாம் எளிதாக விட்டு விடுவதற்கு நீ படாத பாடுபட்டு படாத கஷ்டங்களை எல்லாம் அனுபவித்து ஓரளவிற்கு இந்த நிலையில் வந்து நின்று கொண்டிருக்கும் பொழுது எளிதாக செய்வினை என்ற பெயரில் உன் வாழ்க்கையை இவர்கள் அழிக்க நினைத்தால் கருப்பன் அதனை விட்டு விடுவேனா என்ன? கருப்பன் அவ்வளவு எளிதாக இவர்களுக்கு மன்னிப்பினை கொடுத்து விடுவேனா என்ன? நிச்சயமாக கொடுக்க மாட்டேன். இந்த வாழ்க்கையில் இவர்கள் எண்ணிய விஷயங்களை எல்லாம் நான் ஒருபோதும் ஈடேற்ற விட மாட்டேன். கருப்பனின் பொறுமைக்கும் ஒரு எல்லை இருக்கின்றது. கருப்பன் எத்தனை காலம் பொறுத்திருக்க முடியுமோ அத்தனை காலம் இதற்காக பொறுத்திருந்து விட்டேன். என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் செய்து முடித்து விட்டேன். ஆனால் இவர்களுக்கு வழங்கிய வாய்ப்புகளை இவர்கள் சரியாக பயன்படுத்தி கொள்ளவில்லை.
இவர்களுக்கு நான் கொடுத்த வாய்ப்புகள் எவ்வளவோ இருந்தது. ஆனாலும் அதிலிருந்து அவர்கள் நம் வாழ்க்கையை காப்பாற்ற வேண்டும் என்று நினைக்கவில்லை. என்ன நடந்தாலும் எப்படியாவது உன்னை அழிக்க வேண்டும் என்பதில்தான் இவர்களின் கவனம் இருக்கின்றதே தவிர அவர்களை பற்றிய கவலை அவர்களுக்கு இல்லை. அந்த அளவிற்கு மனதில் உன் மீது வெறுப்போடு இவர்கள் சுற்றித் திரிகின்றார்கள். இந்த அளவிற்கு இவர்களுக்கு வெறுப்பு வந்ததற்கு என்ன காரணம் என்று யோசிக்கிறாயா? யாருக்கும் எந்த துரோகத்தையும் செய்யாத நம் மீது எதற்காக இவர்கள் இத்தனை வெறுப்போடு இருக்கிறார்கள் என்று யோசிக்கிறாயா? என் பிள்ளையே, இந்த தவறுக்கு நீ காரணம் கிடையாது. ஆனால் தெரிந்தோ தெரியாமலோ நீயும் இந்த பிரச்சனைக்குள் இருக்கின்றாய். உன்னை வேண்டும் என்றே உள்ளே இழுத்து வைத்திருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, உன்னை சுற்றி எந்த விஷயங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது என்பதனை எல்லாம் புரிந்து கொண்டு உன்னோடு நான் இருக்கின்ற இந்த தருணங்களில் என் பிள்ளை எந்த விஷயத்தை எல்லாம் நீ கற்றுக்கொள்கின்றாயோ அந்த விஷயத்தின் மீது உன்னுடைய முழுமையான சிந்தனைகள் எல்லாம் நிறைவாக இருக்க வேண்டும். எப்பேற்பட்ட துன்பங்களானாலும் எப்பேற்பட்ட வேதனைகளானாலும் இதிலிருந்து என் குழந்தை நீ உனக்கான நன்மைகளை சர்வ நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். எதிர்வருகின்ற நாட்கள், எதிர்வருகின்ற சூழ்நிலைகள் என்று இவை எல்லாமுமே ஏதாவது ஒரு கட்டத்தில் உன்னை இந்த வாழ்க்கையிலிருந்து விலக்கி வைக்க நினைக்கிறது. ஆனால் என் பிள்ளையே, கருப்பனின் குழந்தையான உனக்கு தைரியம் கொஞ்சம் அதிகம்தான் அல்லவா? துணிச்சல் என் பிள்ளைக்கு சற்று அதிகம்தான். என்ன நடந்தாலும் அதை பார்த்து கொள்ளலாம் என்று நினைக்கின்ற என் பிள்ளை, இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களையுமே நீ சரியென கண்டு இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளையும் நீ என்னவென்று கேட்டு உனக்கு வர நினைக்கின்ற துன்பங்களிலிருந்து உன்னை நீ மீட்டெடுக்க யோசிக்கிறாய். இத்தனை காலமும் நீ இழந்து விட்டது எல்லாம் போதும். இத்தனை காலமும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்தது எல்லாம் போதும். இனி நடக்கப் போகின்ற நன்மைகளை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். இனி நடக்கப் போகின்ற உண்மைகளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு செய்வினையை அனுப்பியது வேறு யாரும் கிடையாது. என் குழந்தையே, உனக்கு மிகவும் நெருக்கமான ஒருவர், பல காலமாக உன்னிடத்தில் நல்லபடியாக பேசிக்கொண்டிருக்கின்ற ஒருவர். ஆனால் எப்பொழுதுமே நேர்மறையான விஷயங்களை உன்னிடத்தில் பேசியது கிடையாது. உன் மனது காயப்படும்படி அவர்கள் சொல்கின்ற வார்த்தைகளில் அத்தனையும் உண்மை இருக்கும்படி அவர்கள் உன்னை நம்ப வைத்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் என்ன சொன்னாலுமே உடனே உன் மனது படாத பாடுபடும்.
ஐயோ இப்படியெல்லாம் கூட நம்மை சுற்றி நடக்கிறதா என்று சொல்லி நீ நினைத்து கொண்டிருப்பாய். ஆனால் அது நடக்கவே இல்லாத பொழுது இவர்கள் வேண்டும் என்றே உன்னை காயப்படுத்துவதற்காக இதையெல்லாம் சொல்லிக் கொண்டிருப்பார்கள். இப்பேற்பட்ட ஒரு உறவு உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கிறதா என்று சற்று சிந்தித்துப்பார். இவர்கள் உன்னுடைய மனதில் எதிர்மறை எண்ணங்களை விதைத்து உன்னுடைய வாழ்க்கையில் உனக்குள் எதிர்மறையான விஷயங்களை அதிகமாக விதைத்து விட்டார்கள். இவர்கள் விதைத்த இந்த விதை உன்னை சுற்றி உன்னை அழிக்க வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு உன் மீது செய்வினைகளை அனுப்புவது எளிதான காரியமாக மாறிவிட்டது. எதிர்மறையான விஷயங்கள் இருக்கின்ற இடத்திற்குள் செய்வினை, பில்லி, ஏவல், சூனியம் இவையெல்லாம் சட்டென்று சென்று சேர்ந்துவிடும். உன் இல்லத்தின் வாசலில் நின்று கொண்டிருந்த இந்த கருப்பன் அந்த செய்வினையிடம் கேட்ட பொழுதுதான் அது சொன்னது, எப்படியாவது இவர்களை அழிக்காமல் விடக்கூடாது. இவர்களை அழிக்கவில்லை என்றால் என்னை விட்டு விட மாட்டார்கள். மேலும் மேலும் வேறு ஏதாவது ஒரு வகையில் இவர்களுக்கு கஷ்டங்களை கொடுக்கவோ அழிக்கவோ தான் முயற்சிகளை செய்வார்கள் என்று அது என்னிடம் சொன்னது. நான் கருப்பன் என்று தெரியாமல் அது என்னிடத்தில் சகஜமாக பேசிக் கொண்டிருந்தது. சிறிது நேரத்திலேயே கருப்பனினுடைய சக்தியினால் அதனால் என் முன்னால் நிற்க முடியவில்லை. எதனால் உங்கள் முன்னால் என்னால் நிற்க முடியவில்லை? எதற்கு என் உடல் அனலாக எரிகின்றது என்று நீங்கள் யார் என்று கேட்ட பொழுதும் தான் இந்த கருப்பனின் உண்மையான ரூபத்தை அது கண்டு கொண்டது. செய்வினைகள் என்பது ஒருவரினுடைய எண்ணங்களினால் உன் வாழ்க்கையில் உன்னை அழிப்பதற்காக வரக்கூடியது அல்லவா? அவர்கள் இது போன்ற காரியங்களை செய்வதற்கு எத்தனைதான் செலவு செய்தாலும் எத்தனைதான் பல விஷயங்களை செய்தாலுமே இதனால் எந்த பலனும் அவர்களுக்கு கிடைக்கப் போவதில்லை. தேவையில்லாது அவர்களின் நேரம் வீணாகும், அவர்களின் பணமும் வீணாகும். இந்த கருப்பன் இருக்கும் பொழுது இதையெல்லாம் உன்னை வந்து சேர விட மாட்டேன். ஆனால் நீ உன் மனதிற்குள் இருக்கின்ற எதிர்மறையான எண்ணங்களால் இதனை ஒருபொழுதும் உன் அருகில் அனுமதித்து விடாதே. என் பிள்ளையே, செய்வினைகளை இப்படி செய்வது ஒரு ரகம் என்றால் இன்னொரு ரகம் உன்னிடம் பேசி பேசியே உன்னுடைய மனதிற்குள் தீய எண்ணங்களை விதைப்பது. பேசி பேசியே உனக்குள் தேவையில்லாத எண்ணங்களை கொடுத்து உனக்கு நல்லதே நடக்காது என்பது போன்ற ஒரு சிந்தனைகளை உனக்குள் உருவாக்கி விடுவார்கள். நீயும் இனிமேல் எதுவும் நடக்காது போலேயே என்று சொல்லி வருத்தத்தில் இருந்து கொண்டிருப்பாய். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த தருணங்கள், இந்த வாழ்க்கை உனக்கு இது போன்ற தீய விஷயங்களை எல்லாம் எந்த அளவிற்கு கொடுக்கிறது என்பதனை புரிந்து கொள்வதற்காகத்தான். எல்லா விஷயத்திலும் இருந்து இந்த வாழ்க்கையை எப்படியாவது நீ மீட்டெடுக்க வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நல்லது கெட்டது என்று எது வந்தாலும் என் பிள்ளை அதனை சரியாக பிரித்து நீ இந்த வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ள பழகு.
ஏனென்றால் சுற்றி இருப்பவர்களுக்கு உன் வாழ்க்கையை அழிப்பதிலேயே முழு கவனம் இருக்கும் பொழுது எப்பொழுதுமே நீ எதிலுமே முழுமையான கவனத்தோடு இருக்க வேண்டும் அல்லவா? எதையுமே சரியாக நீ எதிர்கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனை நீ ஏற்றுக்கொள்கின்ற தருணத்தில் வேண்டும் என்றே இவர்கள் உன் வாழ்க்கையில் கொடுக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளும் மேலும் மேலும் உன்னை அழிவை நோக்கி அழித்துச் செல்லும் என்பதனை புரிந்து கொள். என் பிள்ளையே, கருப்பன் சொன்ன வார்த்தைகளில் உனக்கு நம்பிக்கை இருக்கும் என்றால் நான் சொல்வதை நீ உன் இல்லத்தில் செய்துவிடு. என்னவென்றால் என் குழந்தையே, உன்னுடைய இல்லத்திற்குள் எப்பொழுதுமே மஞ்சளும் கல் உப்பும் கலந்த நீரை மூலை முடுக்குகளில் தெளித்து வை. அதுபோல நீ செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைகளில் வாசல் தெளிக்கும் பொழுது வேப்பிலையும் மஞ்சளும் கலந்த நீரில் வாசல் தெளித்து வை. அதுபோல உன்னுடைய இல்லத்தின் நிலைவாசலுக்கு எப்பொழுதுமே சந்தனம் குங்குமம் அல்லது மஞ்சள் குங்குமம் இட்டு நீ பூஜைகளை செய். தீப தூப ஆராதனைகளை எல்லாம் காண்பிக்கும் பொழுது உன்னுடைய இல்லத்தின் நிலைவாசலுக்கு எப்பொழுதுமே நீ காண்பிக்க வேண்டும். இதையெல்லாம் எதற்கு செய்ய வேண்டும் என்று யோசிக்கிறாயா? இது போன்ற தீய சக்திகள் உன் இல்லத்தில் நுழையாமல் தடுப்பதற்காக. ஒருவேளை இந்த கருப்பன் அந்த இடத்தில் இல்லாமல் போய்விட்டேன் என்றால் நீ செய்கின்ற இந்த விஷயங்கள் எல்லாம் அவர்களை தடுத்து நிறுத்தும். ஒருபோதும் உள்ளே அனுமதிக்காது. எந்த விஷயங்களும் உன்னை வந்து சேராது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, எத்தனையோ பிரச்சனைகளை பார்த்தாயிற்று. இது ஒன்றும் அத்தனை பெரிய காரியம் அல்ல. கருப்பன் இதனை அடித்து விரட்டி விட்டேன். இனிமேலும் எந்த விஷயங்களும் நடக்காமல் இருக்க இது போன்ற பாதுகாப்பும் உன் இல்லத்தில் தெய்வ சக்தியின் நடமாட்டமும் எப்பொழுதும் இருக்க நீ செய்ய பழகு. நிச்சயமாக என்றென்றும் உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் நடக்கும். கருப்பனின் அன்போடும் அருளோடும் என் பிள்ளை தன் வாழ்க்கையில் தனக்கு துன்பங்களை கொடுக்கின்றவர்களை விலக்கி தனக்கான நன்மைகளை நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த தருணங்களில் இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கு பல நன்மைகளை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நல்ல நேரம் உனக்கு வாய்க்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகள் எல்லாம் நிச்சயமாக மீண்டும் உன்னை தொடர்ந்து வரும். உன்னோடு இருந்து உன் வெற்றியை நிச்சயமாக உறுதி செய்யும். எதற்கும் கலங்காமல் இரு. நான் சொன்னது நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக மட்டும் தானே தவிர கருப்பன் உன்னை பயமுறுத்துவதற்காக எதையும் சொல்லவில்லை. என் குழந்தையே, தேவையில்லாத விஷயங்கள், தேவையில்லாத சிந்தனைகள் என்று உன் வாழ்க்கையில் பல உன்னை போட்டு பாடாய்படுத்துகின்ற இந்த நேரத்தில் கருப்பனின் வார்த்தைகள் மேலும் உன் வாழ்க்கையை நல்லபடியாக மாற்றி கொடுக்குமே தவிர ஒருபோதும் உன்னை காயப்படுத்தாது. நாம் சந்தோஷமாக இருக்கிறோம், நல்லபடியாக இருக்கிறோம் என்றால் நம்மை சுற்றி தெய்வங்கள் நம்மை பாதுகாக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் அப்பன் இதனை சொல்லி இருக்கின்றேன். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.